ஹிந்தியில் உருவான சீரியல் நாகினி. இதை சன் தொலைக்காட்சி தமிழில் டப் செஞ்சு ஒளிபரப்பிட்டு வராங்க. இது ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த சீரியலில் மௌனி ராய், அர்ஜுன் பிஜ்லானி, சுதா சந்திரன், மனிஷ் கண்ணா, கமலிகா குஹா தக்கூர்தா, பூஜா வர்மா, கருணா வர்மா, மச்சேர் சையத், ஷகிரா ரெய்னா ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடிச்சிட்டு வராங்க. இதில் நடித்த ஷகிரா ரெய்னா அமிர்தா ஜெயராஜ் கேரக்டரில் எப்பவுமே சரக்கு அடிச்சுட்டே இருப்பாங்க. இந்த சீரியலில் நடித்த ரெய்னாவுக்கு சமீர் என்பவர் கூட கல்யாணம் நடந்தது. கும்கும் பாக்யா என்ற சீரியலில் நடிக்கும் ஷபீர் என்பவரின் அண்ணனுக்கும் கல்யாணம். இந்த கல்யாணம் கேத்தலிக் மற்றும் காஷ்மீரி முறைப்படி நடந்திருக்கு. இவங்களுடைய கல்யாண புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு வருது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.